அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர் மீதும் பிற மக்கள் அனைவர் மீதும் கிருபையும் பரிவும் கொண்டவர்களாய் இருந்தார்கள். இறைவழியின் பக்கம் தொடர்ந்து மக்களை அழைப்பவர்களாகவும் அவர்களுக்காக பிரார்த்திப்பவர்களாகவும் விளங்கினார்கள். மக்களில் பலவீனப்பட்டவர்களை நினைத்து ஷேக் அவர்களின் இதயம் இளகும். மறுமையில் பயனளிக்காத பணிகளில் ஈடுபட்டிருப்பவர்களை குறித்து இரக்கப்படுவார்கள். அனைத்து பிரிவினரின் நலனிலும் அக்கறை கொண்டு அறிவுரை பகர்வார்கள். நல்லவர்களை நேசிப்பார்கள். மக்களை இருளிலிருந்து ஒளியின் பக்கம் கொண்டு வந்து நற்பேறு கொண்டவர்களாய் மாற்றுவதில் பேராவல் கொண்டிருப்பார்கள். தங்களுடைய அவையோரை முன்னோக்கி கூறுகின்றார்கள், அல்லாஹுவின் அடியார்களே, நீங்கள் நல்லவர்களாகவும் பயனுடையவர்களாகவும் ஆக வேண்டும் என்றுதான் நான் உங்களிடம் கோருகின்றேன். நரகத்தின் வாயில்கள் மூடப்பட வேண்டும். நரகம் இருக்கவே கூடாது. அல்லாஹ்வின் அடியார்கள் யாரும் அதிலே நுழையக்கூடாது என்றும் சுவனத்தின் வாயில்கள் திறக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களில் யாரும் சுவனத்தில் நுழைவதிலிருந்து தடுக்கப்படக்கூடாது என்றும் தான் நான் பெரிதும் ஆசை கொள்கின்றேன். இத்தகைய மேலெண்ணங்களை எல்லாம் நான் ஏன் கொண்டிருக்கிறேன் எனில், அல்லாஹ்வின் அன்பையும் தன் படைப்பினங்கள் மீது அவன் கொண்டிருக்கும் பரிவையும் நான் அறிந்திருக்கின்ற காரணத்தால் தான். இப்போது நான் இங்கு உட்கார்ந்து அறிவுரை கூறிக்கொண்டிருப்பது உங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்தி சீர்படுத்துவதற்காகத்தானே தவிர வெறும் வார்த்தை ஜாலங்களுக்காக, அழகுக்காக அல்ல. எனது பேச்சு கரடுமுரடாக இருப்பதால் விரண்டோடி விடாதீர்கள். கரடுமுரடான போக்குத்தான் அல்லாஹுவின் தீனில் என்னை வளர்த்துள்ளது. எனது பேச்சு கரடுமுரடானது, எனது உணவும் கரடுமுரடானது. என்னை விட்டும் என் போன்றவர்களை விட்டும் விரண்டோடுபவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். மற்றொரு சந்தர்ப்பத்தில் இறைவனின் பக்கம் அழைப்பு விடுபவர்களையும் இறைவனுக்காக வாழும் ஆலிம்களையும் பற்றி குறிப்பிடுகின்றார்கள். அவ்வுத்தமர்கள் அல்லாஹ்வின் படைப்பினங்கள் மீது கருணை கொண்டிருப்பதையும் இறைவனின் அடியார்கள் ஈடேற்றமும் நற்பாக்கியமும் பெற வேண்டும் என்று அவர்கள் பெரிதும் ஆவல் கொண்டிருப்பதையும் ஷேக் அவர்கள் எடுத்துரைக்கின்றார்கள். சத்திய மார்க்கத்தின் அழைப்பாளர்கள் பாவம் புரிபவர்கள் மீது எவ்வாறு கருணை காட்டாமல் இருப்பார்கள்? கருணைக்கும் பாவ மன்னிப்புக்கும் உரியவர்கள் பாவம் புரிபவர்கள் தானே. அல்லாஹுவை பற்றி அறிந்த ஒருவரின் ஆஃப்ரின் குணம் அல்லாஹ்வின் குணங்களுள் ஒன்றாகவே இருக்கும். எனவே அத்தகையவர் பாவம் புரிபவர்களை சைத்தான் மற்றும் மன இச்சையின் பிடியிலிருந்து விடுவிக்கவே பெரிதும் முயற்சி செய்வார். உங்களில் ஒருவர் தனது குழந்தை ஒரு நிராகரிப்பாளனின் கையிலே சிறைப்பட்டிருக்க கண்டால் அந்த குழந்தையை விடுவிப்பதற்கு பெரும் முயற்சியினை மேற்கொள்ள மாட்டீர்களா?
இவ்வாறுதான் ஒரு ஆரிஃப் முயல்கின்றார். அடியார்கள் அனைவரும் அவருடைய பிள்ளைகள் போன்றாவார். ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் வாழ்ந்த காலம் உலக ஆதாய போக்கு தலைதூக்கி இருந்த காலம். முஸ்லிம்களிடத்தில் பொடுபோக்கும் வீழ்ச்சியும் ஏற்பட்டிருந்த காலம். இத்தகைய காலகட்டத்தில்தான் ஷேக் அவர்கள் உறுதியான ஈமான், நம்பிக்கை, உறுதியான அமல், உத்வேகம் கொண்ட அழைப்பு பணி, உயர்ந்த வாழ்க்கை, ஒழுக்க பண்பு ஆகிய தன்மைகளை பெற்று திகழ்ந்தார்கள். ஷேக் அவர்களின் இந்த வாழ்வே இஸ்லாம் நிலையான மார்க்கம், என்றென்றும் நிலைத்திருந்து நீடித்த பலன்களை வழங்குவதற்கான தகுதியினை பெற்றுள்ள வாழ்க்கை நெறி என்பதாகும். இஸ்லாம் என்னும் மரம் என்றைக்கும் பூத்து குலுங்கி காய்க்காமல் இருந்ததில்லை. எதிர்காலத்திலும் அவ்வாறு கனி வழங்காமல் இருக்கப் போவதில்லை என்பதற்கும் பெரும் ஆதாரமாய் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஏனெனில் இஸ்லாம் கொள்கை, கோட்பாடு, நம்பிக்கை, செயல்பாடு மற்றும் அழைப்பு பணி, சீர்திருத்தம் ஆகியவற்றை கொண்ட மார்க்கமாக இருக்குமாயின் இஸ்லாம் அவ்வாறுதான் இருக்கிறது. அதனுடைய பலதரப்பட்ட காலகட்டங்களில் அது வாழும் பல்வேறு பகுதிகளில் திறமை மிக்க தலைவர்கள் கண்டிப்பாய் தோன்றிட வேண்டும். அவர்கள் ஈமானிலும் செயல்பாட்டிலும் உறுதி மிக்கவர்களாய் அழைப்பு பணியில் உத்வேகம் கொண்டவர்களாய் திகழ வேண்டும். நபிமார்கள் மற்றும் அவர்களின் உண்மையான பிரதிநிதிகளின் சீரிய வாழ்க்கை முன்மாதிரியை எடுத்துரைப்பவர்களாய் விளங்கிட வேண்டும். ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத் அவர்களின் வாழ்க்கையும் அவர்களிடம் பயிற்சி பெற்று வளர்ந்து வந்த மாணவர்களின் உத்தமம், இரையச்சம், உண்மை, வாய்மை, உலகப்பற்றின்மை, போதுமெனும் மனம் மற்றும் குணநலன்கள், சிறப்புகள் ஆகிய அனைத்தையும் பெற்று திகழ்ந்த புனிதர்களின் வாழ்க்கையும் இஸ்லாத்தின் பக்கம் பிற மக்களை அழைக்கும் வகையில் அமைந்திருந்தன. இஸ்லாத்தின் உண்மை, அதன் சிறப்பு, அதன் உயிரோட்டம், அதன் புரட்சித்தன்மை மற்றும் ஒவ்வொரு காலத்திலும் இறைநேசம் கொண்ட மக்களை உருவாக்குவதற்கான ஆற்றல், இவை அனைத்திற்கும் அவர்களுடைய வாழ்க்கை பெரும் சான்றாய் திகழ்கின்றது. இஸ்லாத்தின் தெளிந்த நீரூற்று என்றென்றும் வற்றிவிடாது என்பதற்கும் ஆதாரமாய் விளங்குகின்றது. இவ்வகையில் அன்று யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இன்ன பிற மதத்தவர்களும் பெருமளவில் இஸ்லாத்தில் சேர்வதற்கு ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத் அவர்களின் தூய வாழ்க்கையே காரணமாய் இருந்தது. முஸ்லிம்களிலும் பிரமிக்கத்தக்க அளவில் பெரும் எண்ணிக்கையினர் ஷேக் அவர்களின் சீரிய வாழ்க்கை முன்மாதிரியினால் தம் ஈமானை, நம்பிக்கையை புதுப்பிப்பதற்கு, தம் வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வதற்கு, பாவங்கள், தடுக்கப்பட்ட செயல்கள், அலட்சியமான பொழுதுபோக்கான வாழ்க்கை ஆகியவற்றிலிருந்து தவிர்ந்து கொள்வதற்கு முன்வந்தார்கள்.
ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் தமது அழைப்பு பணியிலும் போராட்டத்திலும் மனித உள்ளங்களை பண்படுத்துவதிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார்கள். இறுதியில் ஹிஜ்ரி 561ஆம் ஆண்டில் மரணமானார்கள். அப்போது அவர்களுக்கு வயது 90க்கும் அதிகம். அவர்களின் மகன் சரபுதீன் ஈசா தம் தந்தை மரணமான போது நோய்வாய்ப்பட்டிருந்த நிலைமையையும் எவ்வாறு உலகை விட்டு பிரிந்து இறைவனருள் சேர்ந்தார்கள் என்பதையும் விவரிக்கின்றார். ஷேக் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தபோது அவர்களின் மகன் அப்துல் வஹாப் என்பார், என் தந்தையே, உங்களுக்கு பிறகு நான் மேற்கொள்ள வேண்டிய செயலை குறித்து எனக்கு அறிவுரை கூறுங்கள் என வேண்டினார். அப்போது ஷேக் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்வாயாக, அவனை விடுத்து வேறு யாருக்கும் அஞ்சாதே, அவனைத் தவிர வேறு யாரிடமும் எந்த தேவையையும் வேண்டாதே, உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ்விடமே ஒப்படைத்துவிடு, அவன் மீது தவக்கல் முழுவதும் சார்பு கொள்வாயாக, அவனைத் தவிர யார் மீதும் சார்பு கொள்ளாதே, ஏகத்துவத்தை கடைப்பிடி, ஏகத்துவமே அனைத்தையும் உள்ளடக்கிய கருவூலமாகும். மேலும் சொன்னார்கள், இதயம் அல்லாஹுடன் சரியான தொடர்பு கொண்டு விட்டால் இதயத்தில் அல்லாஹுவின் நினைவு நிறைந்துவிடும், அதிலிருந்து எதுவும் வெளியேறாது. தம் பிள்ளைகளுக்கு கூறினார்கள், என்னை விட்டு தூரமாகுங்கள், நான் வெளிரங்கத்தில் உங்களுடன் இருக்கின்றேன், அந்த ரங்கத்தில் வேறு ஒருவனுடன் இருக்கின்றேன். மேலும் கூறினார்கள், என்னிடத்தில் நீங்கள் மட்டும் வந்திருக்கவில்லை, வேறு பலரும் வந்திருக்கிறார்கள், எனவே அவர்களுக்கு இடம் விரிவாக்கி கொடுங்கள், அவர்களுடன் ஒழுக்கமாக இருங்கள். இவ்விடத்தில் மகத்தான அருள் நிறைந்திருக்கின்றது, இங்கு நெருக்கடி ஏற்படுத்தாதீர்கள். மரண நேரத்தில் ஷேக் அவர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள், வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அல்லாஹ் என்னையும் உங்களையும் மன்னித்து பெருங்கருணை பொழிவானாக. பிஸ்மில்லாஹ். விடைபெற்று செல்லாதீர்கள். ஷேக் அவர்களின் மக்கள் அப்துல் ரஸாக் மூசா கூறுகின்றார்கள், ஷேக் அவர்கள் தம் இரு கரங்களையும் உயர்த்தி நீட்டி வைத்துக்கொண்டு இவ்வாறு கூறினார்கள், வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். பாவ மன்னிப்பு கோருங்கள், வரிசையில் நுழையுங்கள், இதோ நானும் உங்களோடு வந்து விடுகின்றேன். மேலும் கூறினார்கள், எனக்கும் உங்களுக்கும் மற்றும் அனைத்து படைப்பினங்களுக்கும் இடையே வானம் பூமியுடைய தூரம் இருக்கிறது. என்னோடு யாரையும் ஒப்பிடாதீர்கள், யாருடனும் என்னை ஒப்பிடாதீர்கள். பின்னர் அவர்களின் மகனார் அப்துல் அஜீஸ் என்பார் அவர்களுக்கு ஏற்பட்ட நோவையும் பிற நிலையையும் பற்றி வினவினார்கள். அதற்கு ஷேக் அவர்கள், என்னிடம் யாரும் எதையும் கேட்காதீர்கள், இதோ நான் அல்லாஹ்வின் ஞானத்தில் புரண்டு கொண்டிருக்கின்றேன் என்று பதிலளித்தார்கள். இன்னொரு மகன் ஷேக் அவர்களின் பிணியை பற்றி வினவினார். அதற்கு பதிலளித்தார்கள், எனது பிணி குறித்து யாரும் அறிய முடியாது, அதனை யாரும் விளக்க முடியாது, எந்த ஜின்னும் எந்த மனிதனும் எந்த மலக்கும் புரிந்திட முடியாது. அல்லாஹுவின் ஞானம் அல்லாஹுவின் சட்டத்தால் முறிக்கப்படாது. சட்டம் மாறலாம், ஆனால் ஞானம் மாறாது. சட்டம் மாற்றப்படலாம், ஞானம் மாற்றப்பட மாட்டாது.
அல்லாஹ் தான் நாடுவதை அளிக்கின்றான், நாடுவதை நிலைத்திருக்கச் செய்கின்றான். அவனிடத்தில் மூல ஏடு இருக்கின்றது. தான் செய்யும் செயல் குறித்து அவன் வினவப்பட மாட்டான். ஆனால் மனிதர்கள் வினவப்படுவார்கள். மற்றொரு மகன் அப்துல் ஜப்பார் என்பார் அவர்களிடம் வினவினார்கள், உங்கள் உடலில் எது உங்களை துன்புறுத்துகின்றது? அதற்கு பதிலளித்தார்கள், என் உறுப்புகள் அனைத்தும் எனக்கு துன்பம் அளிக்கின்றன. ஆனால் என் இதயத்தை தவிர அது அல்லாஹ்வுடன் ஆரோக்கியமாய் இருக்கின்றது. பின்னர் ஷேக் ஜீலானி ரஹ்மத் அவர்களுக்கு மரணம் நெருங்கியது. அப்போது அவர்கள் கூறினார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு எனும் கலிமாவின் மூலம் நான் உதவி கோருகின்றேன். அல்லாஹ் புனிதமானவன், மிக உயர்ந்தவன், அவன் நித்தியமானவன், மரணமாக மாட்டான். தன்னிடமிருந்து எதுவும் தவறிவிடுமோ, யாரும் தப்பி விடுவாரோ என்று அஞ்சும் அளவு அவன் பலவீனமானவன் அல்லன். தனது ஆற்றலாலும் அடியார்களை மரணத்தின் மூலம் அடக்கியாலும் வல்லமையாலும் அவன் கண்ணியம் பெற்றவன், புனிதமானவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய வேறு இறைவன் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஆவார்கள். பின்னர் மகத்துவமிக்க அவர்களின் உயிர் பிரிந்தது. அல்லாஹ் அவர்களை திருப்தி கொள்வானாக. இதன் தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.